எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல பிரித்தானியா 4 பேருக்கு தடை விதித்திருக்கிறது மனித உரிமை மீறல் சம்பந்தமான நடவடிக்கை என்ற அடிப்படையிலே. இதை நாங்கள் முதல்ல வரவேற்கின்றோம். ஆனால் ஒரு வினோதம் நடைபெறுகிறது. தென்னிலங்கையிலே இப்பொழுது இருக்கின்ற அரசு சார்ந்தவர்கள் உட்பட, ஜேவிபி உட்பட எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றாக நின்று இவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது வினோதமாக இருக்கிறது. ஜேவிபி அரசாங்கம் ஆரம்பத்தில் இருந்து எங்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாக ஐநா சபை தீர்மானம் எடுக்கப்பட்ட உடனே அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆதரவை கொடுக்கவில்லை என்பது முதலாவது. இரண்டாவது, இப்பொழுது இந்த 4 பேருக்கு பிரித்தானியா தடை விதித்ததை வைத்துக்கொண்டு அவர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் கூக்குரல் போடுகின்றது. இரண்டாவது, இனவாதத்தின் அடிப்படையிலே இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் அறிந்து கொள்வது சரியானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே எங்களை பொறுத்தமட்டிலே மிக உண்மையிலே மனம் வருந்தத்தக்க ஒரு விடயம், எப்படி சிங்கள தேசத்திலே ஒருவருக்கு ஏதாவது ஒன்றால் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற, ஒன்றிணைந்து குரல் கொடுக்கின்ற ஆட்சியாளர்களாக இருக்கலாம் அல்லது கட்சிக்காரர்களாக இருக்கலாம், ஒன்றாக தங்களுடைய குரல்களை கொடுக்கின்ற விடயங்கள் நாங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்த விடயம் இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் எங்களுக்குள் ஒற்றுமை இல்லாத ஒற்றுமை ஈனத்தை இன்றைக்கு நாங்கள் பெரிய விஷயமாக அதை ஒரு அக்கறை இல்லாத ஒரு விடயமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டங்களும் ஒருமித்த போராட்டங்களாக அது நடைபெறுவதில்லை. ஒருவரும் நினைத்து தான் போராட்டங்களை மேற்கொள்கிறார்கள். ஆகவே தொடர்ந்தும் எங்களை பார்த்து எங்களுடைய இந்த மனித உரிமை மீறல்களை செய்கின்றவர்களுக்கு பிரித்தானியா அரசு, ஐநா சபை கூட ஒரு எதிரான கருத்துக்களை அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த தருணத்திலே என்னை பொறுத்தமட்டிலே நாங்கள் எல்லோரும் தமிழர்களாக பிறந்து தேசியத்தை நேசிக்கிற எல்லோரும் இதை ஆதரிக்க வேண்டும். மனித உரிமை மீறல் சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர்கள் சர்வதேச நீதிமன்றத்திலே அவர்களுக்கு நியாயம் வழங்குகின்ற, தீர்ப்பு வழங்குகின்ற நிலைப்பாடு ஏற்படுத்தப்படுவதற்கு நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஆகவே இன்றைய நிலையிலே நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் தென்னிலங்கையில் இருப்பவர்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களை அழிக்கின்ற வாய்ப்புகளை மிக விரைவிலே செய்வார்கள் என்பது திட்டத்தெளிவான ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். ஆகவே நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த புதிய அரசாங்கம் கூட அது ஒரு போராட்ட இயக்கம் என்று பார்க்கின்ற நிலை மாறி இந்த ஒரு இனவாத அரசாக தன்னை மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு செயற்பாட்டை கூடுதலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த பிரித்தானியாவினுடைய நிலைப்பாடு அது சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் உலக நாடுகள் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். அதே நேரத்திலே எங்களுக்குள்ளே இருக்கிற பகைமைகளை மறந்து எங்களுக்காக மரித்த, எங்களுக்காக உயிர் கொடுத்த பொதுமக்கள், போராளிகள் இன்னும் இந்த இலங்கை தேசத்திலே தமிழர்களுடைய பிரதேசம் அழிக்கப்படுகின்ற சூழலிலே இந்த அரசாங்கம் கூட படிப்படியாக நில அகழ்விப்புகளை செய்வதும் புத்த கோயில்களுக்கு ஆதரவளிப்பதும் இப்படியான புத்த மதத்தை ஆதரிக்கின்ற தொடர்ந்தும் தங்களுடைய அந்த கதிரையை புதிதாக வந்த அரசு அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் கோருகின்ற போது அரசியல் கைதிகளே இல்லை என்று சொன்னார்கள். இப்பொழுது நேற்றைய தினம் அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக அது நாள் எடுக்கும் என்ற ரீதியிலே அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. நான் நினைக்கின்றேன், இந்த தேர்தல் காலங்களிலே இப்படியான கருத்துக்களை இவர்கள் சொல்லுகின்ற காரணங்களாக எடுக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். பல அந்த தேர்தல் காலங்களிலே டிசிசி என்ன மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறுகிறது. இந்த என்ன தேர்தல் காலங்களிலே என்னென்ன செய்ய போகிறோம் என்ற விடயங்களை எல்லாம் இந்த அரசு செய்ய முனைகிறது. அவை பாராளுமன்றத்திலே கூடுதலான ஆசனங்களை பெறுவதற்கான நோக்கத்தோடு அவர்கள் எப்படி செயல்பட்டார்களோ அதே போல வடக்கு கிழக்கிலே கூடுதலான சபைகளை கைப்பற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படுவது போல தெரிகிறது. அதன் நிலைப்பாடுதான் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு அமைச்சர் ஒத்துக்கொண்டு இருக்கிறார். என்ன அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய விடுதலை உடனடியாக நடக்காதென்று சொல்லியிருக்கிறார்கள். இதே அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள், ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் இந்த புதிய அரசும் புதிய ஜனாதிபதியும் மிக வெட்ட வழியிலே தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அவருடைய கருத்துக்கள் மாறி மாறி சொல்லுகின்ற விடயங்களாக இருந்தாலும் கூட அரசியல் கைதிகள் சிறையிலே பல வருடங்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. அவர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்னிறுத்தி இருக்கிறேன்.